இல்ல மதிக்கல. இங்க நீங்க போ போட்டு நிக்க வச்சாடு நிக்க வச்சாடு பாக்குறாரு பாரு.
வணக்கம். மாணவர்களுக்கு மாணவருக்கு சைவ சித்தாந்தம் என்னும் செம்பொருட் துணிவு நூலை எழுதி அருளிய நம்முடைய குருநாதர் பணியுமாம் என்றும் பெருமை என்ற குறளுக்கு உதாரணமாக விளங்கக்கூடிய, எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய நம்முடைய குருநாதர் செந்தமிழ் வேள்வி சதுரர், மேலும் தன்னிலை உரையையும் வழங்கிய நம்முடைய குருநாதர் அவர்களுக்கும் அதை அருளும் அது நல்லா அதை அருள உதவிய திருவருளுக்கும், மேலும் நூல் வெளியிட்டு தலைமை தாங்க இருந்த நம்முடைய தவத்திரு பாலமுருகன் அடிமை ரத்னகிரி சுவாமிகளுக்கும், முதல் பிரதி பெற்று அருளை வழங்கிய தவத்திரு சிவஞான பாலைய சுவாமிகள் அவர்களுக்கும், விளக்கு ஏற்றிய மகளிருக்கும், திருவிளக்கினை ஏற்றிய மகளிருக்கும், திருமுறை விண்ணப்பமாற்றிய நம்முடைய திருமுறை மாமணி வள்ளி உமாபதி அவர்களுக்கும், திருவாசக சென்னாவலர் பா சர்க்குருநாதன் ஐயா அவர்களுக்கும், வரவேற்புரை வழங்கிய செந்தமிழாகம அந்தனர் எஸ் நாகரத்னம் ஆதம்பாக்கம் அருந்தமிழ் வழிபாட்டு மன்றம் அவர்களுக்கும், தொடக்க உரையாற்றிய அருட்பா அடிமை சி தம்பிக்கலைஞர் உரிமையாளர் இந்தியா பிரிண்டர்ஸ் அவர்களுக்கும், வாழ்த்துரை கனடாவிலிருந்து வழங்கிய சைவ சித்தாந்த பேரவை திரு சிவசோதி அவர்களின் அவர்களுக்கும், அதே போல எஸ்ஆர்எம் தமிழ் பேராயத்தின் தலைவர் மகிழ்வுரை வழங்கிய கலைமாமணி முனைவர் கரு நாகராசன் ஐயா அவர்களுக்கும், குரல் மாமணி திரு சி ராஜேந்திரன் ஐஆர்எஸ் அவர்களுக்கும், இலக்கிய மாமணி முனைவர் அரங்க ராமலிங்கம் அவர்களுக்கும், சித்தாந்த செம்மணி பேராசிரியர் மு செல்வநாய செல்வநாதன் ஐயா அவர்களுக்கும், மேலும் இந்த அரங்கத்தை பெற உதவிய நம்முடைய திரு பொன்னியின் செல்வன், பேர் Ponniyin Selvan I A S I I S deputy director ministry of defence அவர்களுக்கும், மேலும் ஒலி ஒளி அமைத்த அமைத்து சிறப்பாக அமைத்து கொடுத்த நம்முடைய அமைப்பாளர்களுக்கும், கேமரா கலைஞர்களுக்கும், பத்திரிகை துறையை சார்ந்த அன்பர்களுக்கும், சிற்றுண்டியை சுவைபட சுவைபட அமைத்துள்ள நம்முடைய திரு சிவசங்கரன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்து சிறப்பித்த எங்களுடைய செந்தமிழாகம அந்தன மாணவர்களுக்கும் மற்றும் சான்றோர் பெருமக்களும் எங்களுடைய தெய்வத்தமிழ் அறக்கட்டளை சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
தமிழுமிழருளது ஓங்கிட அறிவே தழை வழிபாடென்றும் வாழ்க. தொல்காப்பியர் வள்ளுவர் கீரர் என வரும் முத்தமிழ் சங்க புலவோர் பஃறுளியாருடற் பன்மலை குமரியில் பாய்ச்சும் பண்பாட்டொளி நாடு. அறம்பொருள் இன்பம் வீடு என மொழியார் செல்வன் திருமுறை பன்னிரு திருமுறை திப்பிய நாலாயிரந்தமிழ் வேதம் நிறைதமிழ் மந்திரம் வாழ்க, நிறைதமிழாகமம் வாழ்க, நல்லோர் வாழ்க, நாடும் வாழ்க, நானிலமெல்லாம் வாழ்க. வாழ்க வாழ்க, வழி வழி இவையெல்லாம் வாழ்க.